தொடர்ந்து தமிழ்நாட்டை நிதி பகிர்வுல வஞ்சிச்சும் பரப்புரைகள்ல தமிழர்கள் மேல அவதூறு பரப்பியும் வர ஒன்றிய பாஜக அரசு இப்போ keezhadi ஆய்வு விஷயத்துல தமிழர்களோட வரலாற்றையும் மொத்தமா மறைக்க பாக்குறாங்க. 5350 வருஷம் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் அப்படின்னு உலக அறிவியல் ஆய்வுகளே ஒத்துக்கிட்டாலும் ஒரே நாட்டுல இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு ஒத்துக்கிறதுல ஏன் இத்தனை தயக்கம் காட்டுறாங்க? தமிழர்களை எப்பவுமே இரண்டாம் தர குடிமக்களாவே பாஜக அரசு வச்சுக்கிட்டு இருக்க நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? keezhadi அகழ்வாராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல கீழடியில ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க ஒன்றிய பாஜக அரசு. ஆனா திமுக அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தது. ஒரு கட்டத்துல அதிகாரியே இடம் மாத்தினாங்க ஒன்றிய அரசு. அப்புறம் இனி keezhadi ஆய்வுக்கு நிதியே ஒதுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு நிதியை பகிர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா சமர்ப்பிச்ச அறிக்கையை கூட 2 வருஷம் கிடப்புல போட்டிருந்தாங்க ஒன்றிய அரசு. ஆனாலும் திமுக அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததால இப்போ வந்து அறிவியல் ரீதியிலான ஆதாரங்கள் போதவில்லைன்னு சொல்றாரு ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங். ஆனா உலக புகழ்பெற்ற பீட்டா அனலிட்டிக்ஸ் நிறுவனமும் கீழடியோட தொன்மையை உலகத்துக்கு முன்னாடி நிரூபிச்சிருக்காங்க. கீழடியை பத்தி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்றிய பாஜக அரசு சொல்ற காரணங்கள் வேணும்னா வேற வேறையா இருக்கே தவிர தமிழர்களோட வரலாற்றை நிராகரிக்கிறத மட்டும் பொதுவான கருத்தா வச்சிருக்காங்க ஒன்றிய பாஜக அரசு. அந்த வன்மத்தோட கடைசி நிலையா இப்போ கீழடியை ஆய்வு பண்ண அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை பணியிட மாற்றமும் செஞ்சிருக்காங்க. ஆனா ஒன்னு சொல்லணும், கீழடியில கழிப்பறைகளும் சாக்கடை வசதிகளும் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்களே தவிர மத அடையாளமோ கடவுளுக்கான குறியீடுகளோ எதுவுமே இல்ல. ஒருவேளை அதெல்லாம் இருந்திருந்தா மதவாத பாஜக அரசு கீழடியை அங்கீகரிச்சிருக்குமோ என்னமோ. ஆனா மறந்துடாதீங்க, வரலாறும் அது சொல்ற உண்மையும் உங்களோட கீழ்த்தர அரசியலுக்காக காத்திருக்காது. பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுன்னு நினைக்கிற மாதிரி நீங்களே சுய கனவுல மிதக்கலாம். ஆனா 1000 கைகள் மறைச்சாலும் மறையாத சூரியன் மாதிரி தமிழர்களோட தாய்மடியான keezhadi வரலாற்றையும் உங்களால மறைக்க முடியாது. அது மக்களுக்கானது, மக்களிடமே போய் சேரும்.